இந்தியர்களுக்கு உதவும் விவகாரத்தில் Nurul Izzah Anwar, Datuk Seri M Saravanan சம்பந்தப்பட்ட சர்ச்சை பொதுப்படையாக பழிபோடும் களமாக மாறிவிடக்கூடாது. மித்ரா தலைவரும் பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பி பிரபாகரன் அவ்வாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இது ஒரு முக்கியமான விஷயம் என்பதால் முதிர்ச்சியான மற்றும் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையே சிறந்தது என்றார் அவர். அனைத்து கருத்து வேறுபாடுகளும் விவேகமாகவும் நிதர்சன உண்மைகள் அடிப்படையிலும் மேற்கொள்ளப்பட வேண்டும். குழப்பத்தை உண்டாக்கும் சர்ச்சைகளில் தலைவர்கள் ஈடுபடுவதை விட உறுதியான முடிவுகளை அடைவதை காணவே மக்கள் விரும்புகின்றனர். எனவே இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு வட்டமேசை கூட்டத்துக்கு பிரபாகரன் பரிந்துரைத்தார். அரசாங்க மற்றும் எதிர்க்கட்சி பிரதிநிதிகள், அரசு சாரா அமைப்பினர், பொதுமக்கள், பொதுக் கொள்கை நிபுணர்கள், கல்வியாளர்கள், இந்திய சமூக தலைவர்கள் உள்ளிட்டோரை இந்த வட்டமேசை கூட்டம் உட்படுத்தியிருக்கும். இந்த அமர்வானது இந்திய சமுதாயத்தை நோக்கமாக கொண்ட தற்போதைய முயற்சிகள் மற்றும் கொள்கைகளை புறநிலையாக மதிப்பீடு செய்வது, கூறப்படும் எந்தவொரு வாதத்தையும் ஆதரிக்கக்கூடிய ஆதாரங்கள் அல்லது தரவுகளை முன்வைப்பது, பலனளிக்கும் மற்றும் உள்ளடக்கிய சமூக தீர்வுகளை ஒருங்கிணைத்து வடிவமைப்பது ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கும். திறந்த மனப்பாங்கு, நேர்மை மற்றும் துறைகள் கடந்த ஒத்துழைப்பின் மூலமே நாம் ஒரு பொது சமரசத்தை அடைந்து இந்திய சமுதாயத்திற்கு அர்த்தமுள்ள மாற்றத்தை கொண்டு வர முடியும் என தான் நம்புவதாக பிரபாகரன் அறிக்கை ஒன்றில் கூறினார். திரைமறைவில் அமைதியாக மக்கள் பணி, குறிப்பாக இந்திய சமூகத்திற்கு பங்காற்றி வருவதாக PKR துணைத் தலைவருமான நூருல் ஈசா முன்னதாக கூறியிருந்தார். அதை ஏன் திரைக்கு பின்னால் செய்ய வேண்டும், தைரியமாக வெளிப்படையாகவே செய்யலாம் என்று. இதுநாள் வரை திரைக்கு பின்னால் ஆற்றிய மக்கள் பணியை ஆதாரங்களுடன் நூருல் ஈசா பட்டியலிட தயாரா என சரவணன் சவால் விட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஷா ஆலாம் செக்ஷன் 27, 28 வட்டாரங்களில் சிறுவன்களை ஓரின புணர்ச்சிக்கு உட்படுத்தியது உள்ளிட்ட ஆபாச சேட்டைகள் தொடர்பில் ஒரு பாகிஸ்தானிய ஆடவன் தேடப்படுகிறான். கடந்த ஏப்ரல் முதல் நடந்த சம்பவங்கள் தொடர்பில் சந்தேக நபருக்கு எதிராக 4 புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக ஷா ஆலாம் போலீஸ் தலைவர் முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். இதையடுத்து 2017 சிறார் பாலியல் வன்கொடுமை சட்டம் மற்றும் குற்றவியல் சட்டத்தின் கீழ் 4 விசாரணை அறிக்கைகள் திறக்கப்பட்டுள்ளன. சிறுவன்களை அணுகி உதவி கேட்பது போல் கேட்டு யாருமில்லா இடத்திற்கு அழைத்து சென்று அவர்களை ஓரின புணர்ச்சிக்கு அவன் உட்படுத்தி வந்துள்ளான். 25 வயது மதிக்கத்தக்க அவ்வாடவன் கடைசியாக ஷா ஆலாம் செக்ஷன் 27 தாமான் பூங்காநகாரா அடுக்குமாடி குடியிருப்பை முகவரியாக கொண்டிருந்தது விசாரணையில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து தேடப்படுவோர் பட்டியலில் அவன் சேர்க்கப்பட்டுள்ளான். சந்தேக நபர் குறித்து தகவல் தெரிந்தால் ஷா ஆலாம் போலீஸை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜாயா.
Get ready. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் 2 பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் 2 நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை 7ஆம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் QR குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
மலேசிய முதியவர்களை வெளிநாட்டு பெண்களுடன் திருமணம் செய்து வைப்பதாக கூறி ஏமாற்றி வந்த ஒரு கும்பல் குடிநுழைவுத்துறை நடத்திய சோதனையில் முறியடிக்கப்பட்டது. வெளிநாட்டு வாழ்க்கை துணையை மணந்து கொள்ள விரும்பும் கிள்ளான் பள்ளத்தாக்கு வாசி முதிய மலேசியர்களை இக்கும்பல் குறிவைத்து செயல்பட்டு வந்துள்ளதாக குடிநுழைவுத்துறை தலைமை இயக்குநர் ஜக்கரியா ஷபான் தெரிவித்தார். திருமணங்களை பதிவு செய்வதற்கான ஒரு விண்ணப்பத்திற்கு 50 ரிங்கெட் முதல் 500 ரிங்கெட் வரையிலான கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வருடமாகவே இக்கும்பல் இயங்கி வந்ததாக நம்பப்படுகிறது. கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஜூலை 3ஆம் தேதி நடத்தப்பட்ட சோதனையில் 30 முதல் 66 வயதுக்கு இடையிலான 5 மலேசிய ஆண்கள் கைதாகினர். அவர்களில் 4 பேர் அக்கும்பலின் மூளையாக செயல்பட்டு வந்த வேளை மற்றொருவர் இடைத்தரகராக இருந்து வந்துள்ளார். கைதான ஐவருமே பிறரின் கடப்பிதழ்களை தவறான முறையில் வைத்திருந்ததற்காகவும் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். மொத்தம் 63 கடப்பிதழ்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவற்றில் 6 மலேசிய கடப்பிதழ்களாகும். மற்றவை சீனா, வங்காளதேசம், இந்தோனேசியா, வியட்நாம், மியன்மார், மாக்காவ் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்களுடையவை. குடிநுழைவுத்துறை மற்றும் தேசிய பதிவிலாக்காவின் ஆவணங்களை கொண்ட 26 கோப்புகள், 2 கார்கள், ஒரு பையில் இருந்த பொருட்கள் மற்றும் ஒரு மடிக்கணினியும் பறிமுதல் ஆகியுள்ளன.
பினாங்கில உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச் டின்னர் அங்கே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, sari collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் 2 பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு.
தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் 2 நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை 7ஆம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் QR குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
4 மனைவியருடன் உடலுறவு கொண்டதை வீடியோவாக எடுத்து பரப்பிய சுயேட்சை சமய சொற்பொழிவாளர் ஒருவர் ஷாலாமில் கைதாகியுள்ளார். ஜூன் 16ஆம் தேதி இரண்டாவது மனைவி போலீசில் புகார் அளித்ததை அடுத்து அவ்வாடவர் சிக்கியதாக ஷாலாம் போலீஸ் தலைவர் முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். அந்நபரின் 2 கைபேசிகளும் ஒரு மடிக்கணினியும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைபேசியை பரிசோதித்ததில் அவரையும் அவரின் மனைவியரையும் உட்படுத்திய பாலியல் உறவு வீடியோக்களும் மேலும் சில பெண்களின் அந்தரங்க புகைப்படங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. இதையடுத்து விசாரணைகளுக்காக புதன்கிழமை தொடங்கி 4 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்ட அந்நபர் நேற்று போலீஸ் உத்தரவாதத்தில் விடுவிக்கப்பட்டார். என்றாலும் விசாரணையை தாங்கள் முழுமை செய்து வருவதாக இக்பால் கூறினார். குற்றவியல் சட்டம், தொடர்பு பல்லூடக சட்டம், சிறு சிறு குற்றங்களுக்கான சட்டம் ஆகியவற்றின் கீழ் விசாரணை நடைபெறுகிறது.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் 2 பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் 2 நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை 7ஆம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் QR குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
பிரபல மலாய் நடிகையான டத்தின்சிரி உமி ஐடா ஒரே ஒரு ஆப்பிள் பழத்தால் நியூசிலாந்தில் 1000 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளார். சக கலைஞர்களோடு அண்மையில் அவர் அந்நாட்டுக்கு பயணம் மேற்கொண்ட போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. 51 வயது உமி ஐடா முதலில் தன்னுடன் உணவு எதனையும் கொண்டு செல்லவில்லை. மாஸ் ஓய்வெடுக்கும் பகுதியில் இருந்தபோது பின்னர் விமானத்தினுள் சாப்பிடுவதற்காக ஒரே ஒரு ஆப்பிள் பழத்தை மட்டும் எடுத்துக்கொண்டார். அவரின் துரதிர்ஷ்டம், விமானத்தினுள் அந்த ஆப்பிளை மறந்து அசதியில் அவர் தூங்கிவிட்டார். பிறகு நியூசிலாந்தில் தரை இறங்கியதும் விமான நிலைய அதிகாரிகள் அவரின் பையை ஸ்கேன் செய்தபோது உள்ளே ஆப்பிள் இருப்பது தெரியவந்தது. இதனால் மலேசிய ரிங்கெட்டுக்கு 1000 வெள்ளி அபராதத்தை அவர் உடனடியாக செலுத்த வேண்டியதாயிற்று. த்ரேட் சமூக ஊடகத்தில் அந்த அனுபவத்தை பகிர்ந்த உமி ஐடா தனக்கு நேர்ந்தது மற்றவர்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும் என கூறினார். நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு காய்கறிகள் அல்லது பழங்கள் போன்றவற்றை விமானத்தில் எடுத்து செல்ல முடியாது. அப்படியே எடுத்து செல்வதாக இருந்தால் பயணத்திற்கு முன்பே அதனை அறிவிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் 2 பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் 2 நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை 7ஆம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் QR குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
சான்றிதழ் பெறாத உலோகப் பொருட்களை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்து விநியோகித்து வந்த ஒரு கும்பலை போலீஸ் முறியடித்துள்ளது. வெள்ளிக்கிழமை ஜொகூர், சிலாங்கூர் மற்றும் மலாக்காவில் 6 தொழிற்சாலைகள் சோதனை செய்யப்பட்டதில் 96.35 மில்லியன் ரிங்கேட் மதிப்புள்ள உலோகப் பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. புக்கிட் அமான் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்குத்துறையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட அந்த ஒருங்கிணைந்த சிறப்பு நடவடிக்கையில் 57 வெளிநாட்டினர் உட்பட 60 பேர் கைதாகினர். முறையான ஆவணங்கள் இல்லாமல் கட்டுமானத்துறை மற்றும் பிற தொழில்களுக்கு எஃகு மற்றும் உலோகப் பொருட்களை இறக்குமதி செய்தது, பதப்படுத்தியது, விநியோகித்தது உள்ளிட்ட குற்றங்கள் கண்டறியப்பட்டன. கட்டுமான பயன்பாட்டுக்காக இறக்குமதி செய்யப்பட்ட உலோகங்களுக்கான PPS எனப்படும் செல்லுபடியாகும் தயாரிப்பு சான்றிதழ் ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறியது உட்பட பல்வேறு மீறல்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. தவிர பல வளாகங்களில் ஆவணமற்ற வெளிநாட்டு தொழிலாளர்களும் பணியமர்த்தப்பட்டிருப்பதும் கண்டறியப்பட்டது. தரமற்ற உலோகப் பொருட்களை பயன்படுத்துவது பொதுமக்களுக்கும் தொழில்துறைக்கும் பெரும் பாதுகாப்பு ஆபத்தை ஏற்படுத்தும் என அத்துறை சுட்டிக்காட்டியது.
இந்த பொருட்கள் கட்டுமான தொழில் மேம்பாட்டு வாரியமான CIDB மற்றும் சீரிம் போன்ற பொறுப்பான அமைப்புகளால் சான்றளிக்கப்பட வேண்டும் எனவும் அது கூறிற்று.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud9 naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud9. Baharu, Cloud9 Crispy Crunch. Cloud9.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் 2 பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் 2 நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை 7ஆம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் QR குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் முன்னாள் நெருங்கிய நண்பரும் இந்நாள் விரோதியுமான எலன் மாஸ்க் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார். அமெரிக்கா கட்சி, அமெரிக்கா பார்ட்டி என அதற்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. பணவிரயமும் ஊழலும் நாட்டையே திவாலாக்கும் போது நாம் ஜனநாயக முறையில் வாழவில்லை என்றே அர்த்தமாகும். மாறாக ஒரே கட்சி முறையில் வாழ்கிறோம். இன்று உங்களுக்கு புதிய விடியலை தருவதற்காக இந்த அமெரிக்க கட்சியை அறிவிக்கிறேன் என்றார் அவர். டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் எக்ஸ் தளத்தின் உரிமையாளரும் உலகமகா கோடீஸ்வரருமான எலன் மாஸ்க் சில மாதங்களுக்கு முன்பு வரை ட்ரம்பின் அறிவிக்கப்படாத வலதுகரமாக வலம் வந்தார். 2024 அதிபர் தேர்தலின் போது ட்ரம்ப் பிரச்சாரங்களுக்கு கோடிக்கணக்கான டாலர்களை கொட்டி இறைத்து கடைசியில் வெற்றி பெறவும் வைத்தார். ஆனால் அரசாங்க செயல்திறன் துறைக்கு தலைவரான பிறகு செலவினங்களை குறைப்பதற்கும் மத்திய அரசில் வேலைகளை குறைப்பதற்கும் எடுத்த முடிவில் அவருக்கும் ட்ரம்புக்கும் கருத்து வேறுபாடு தொடங்கியது. பின்னர் சர்ச்சைக்குரிய வரி மசோதாவுக்கும் எலன் மாஸ்க் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் இருவரும் வெளிப்படையாகவே எக்ஸ் தளங்களில் மோதிக்கொண்டனர். ஆக கடைசியாக எலன் மாஸ்கின் நிறுவனங்களுக்கான அரசாங்க மானியங்களை நிறுத்துவேன் என்றும் தேவைப்பட்டால் சொந்த நாடான தென் ஆப்பிரிக்காவுக்கே அவரை நாடு கடத்துவேன் என்றும் ட்ரம்ப் மிரட்டியிருந்தார். இந்நிலையில் மாஸ்க் கட்சி தொடங்கியுள்ளதால் ட்ரம்பின் கோபம் மேலும் உச்சத்திற்கு சென்று அதிரடி நடவடிக்கையில் இறங்குவார் என ஐயுறப்படுகிறது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் 2 பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் 2 நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை 7ஆம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் QR குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
விபத்தில் அகால மரணமடைந்த போர்த்துகல் மற்றும் லிவர்பூல் கால்பந்து வீரர் டியாகோ ஜோத்தாவின் இறுதி சடங்கில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ பங்கேற்காதது போர்த்துகல் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போர்த்துகல் தேசிய அணி வீரர்கள், ஒட்டுமொத்த லிவர்பூல் அணியின் ஆட்டக்காரர்கள், ஜோத்தாவின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான Manchester United captain Bruno Fernandes உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்த வந்திருந்தனர். அமெரிக்காவில் கிளப் உலக கிண்ண போட்டியில் பங்கேற்றுள்ள ஜோஆவோ கென்சிலோ, ரூபன் நீவஸ் உள்ளிட்டோர் கூட குறித்த நேரத்தில் வந்து கலந்து கொண்டனர். ஆனால் போர்த்துகல் கேப்டனான ரொனால்டோவை காணவில்லை. இது மக்கள் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்திய நிலையில் போர்த்துகல் ஊடகங்களும் கடும் அதிருப்தி தெரிவித்தன. கேப்டன் என்ற முறையில் ரொனால்டோ கண்டிப்பாக இறுதி மரியாதை செலுத்த வந்திருக்க வேண்டும். வராமல் போனதற்கு என்ன காரணம் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் அவர் அதனை நியாயப்படுத்துவது கடினம் என கால்பந்து நிருபர்களும் வர்ணனையாளர்களும் விமர்சித்துள்ளனர். ரொனால்டோ இறுதி சடங்கில் பங்கேற்றால் ரசிகர்கள் மற்றும் ஊடகங்களின் மொத்த கவனமும் அவர் பக்கம் திரும்பும் என்றும் அந்த தர்ம சங்கடத்தை தவிர்க்கவே அவர் நேரில் பங்கேற்கவில்லை என்றும் அவரை மேற்கோள் காட்டி சில செய்திகள் வெளியாகின. அதே சமயம் தனிப்பட்ட முறையில் ஜோத்தா குடும்பத்தாருக்கு அவர் அனுதாபமும் ஆழ்ந்த இரங்கலும் தெரிவித்துக் கொண்டதாக கூறப்பட்டது. ஆனால் அதே நாளில் மெடிடரேனியன் எனப்படும் மத்திய தரைக்கடல் தீவில் தனது தனிப்பட்ட சொகுசு கப்பலில் ரொனால்டோ உல்லாசமாக விடுமுறை கழிக்கும் புகைப்படங்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. புகைப்படத்தை பார்த்த போர்த்துகல் கால்பந்து ரசிகர்கள் எக்ஸ் தளத்தில் தங்கள் ஏமாற்றத்தை பகிர்ந்து வருகின்றனர். இறுதி சடங்கில் பங்கேற்காமல் போனாலும் உல்லாச விடுமுறையையாவது ரொனால்டோ தவிர்த்திருக்கலாம். சக வீரரும் நண்பரும் அகால மரணமடைந்த சமயத்தில் ஒரு கேப்டனுக்கு இது அழகல்ல என வலைத்தளவாசிகள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். திருமணமாகி 2 வாரங்களே ஆன 28 வயது ஜோத்தாவும் அவரின் இளைய சகோதரரும் முன்னதாக ஸ்பெயினில் கார் விபத்தில் சிக்கி அகால மரணமடைந்தனர்.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் 2 பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் 2 நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை 7ஆம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் QR குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.